வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் மாவீரன் நெப்போலியனின் வரலாற்றை பார்ப்போமா? உலக வரலாற்றில் வீர சாகசம் செய்த மாவீரர்களில் பிரான்ஸ் நாட்டின் நெப்போலியனுக்கு தனி இடம் உண்டு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் கார்சிகா தீவில் ஒரு வழக்கறிஞரின் மகனாக நெப்போலியன் பிறந்தார். இராணுவ பள்ளியில் சேர்ந்தார். குட்டையான உருவம், சிறிய கண்கள், அளவுக்கு மீறி நீண்ட காதுகள். மொத்தம் ஐம்பத்தி எட்டு மாணவர்களை கொண்ட வகுப்பில் நாற்பத்தி இரண்டாவது மாணவராக இருந்தார். படிப்பை முடித்த பின் இராணுவத்தில் சேர்ந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்து ஐந்தில் இராணுவ துணைத் தலைவரானார். நாட்டில் கலவரங்கள் நடைபெறும் போதும் அவற்றை அடக்குவதில் தன் திறமையை காட்டினார். அதனால் அரசின் நன்மதிப்பை பெற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஆஸ்திரியாவுக்கு சொந்தமான இத்தாலிய பகுதிகளை பிடிப்பதற்காக அனுப்பப்பட்டார். வீரம், ராஜதந்திரங்கள், புதிய போர் முறைகள் இவற்றினால் சென்ற இடமெல்லாம் வெற்றி வாகை சூடினார். ஆஸ்திரியா பணிந்தது. பிரெஞ்சு நாட்டு மக்களின் உள்ளம் கவர்ந்தார். நெப்போலியனின் பார்வை இங்கிலாந்து நாட்டை நோக்கி திரும்பியது. கீழ் நாடுகளுடன் இங்கிலாந்து நாடு கொண்டிருந்த வியாபார தொடர்புகளை துண்டிக்கும் நோக்கத்துடன் எகிப்து மீது படையெடுத்தார். ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் நைல் நதிக்கரையில் நடந்த போரில் பிரிட்டிஷ் கப்பல் படை தலைவனான நெல்சன் நெப்போலியன் படைகளை தோற்கடித்தார். அதனால் கிழக்கு நாடுகளை பிடிப்பதற்கு நெப்போலியன் செய்த முயற்சி தோல்வி அடைந்தது. இதற்கிடையே பிரான்சில் அரசியல் குழப்பங்கள் ஏற்பட்டன. நெப்போலியன் அங்கு திரும்பி சென்று ஆட்சியை கவிழ்த்துவிட்டு புதிய ஆட்சி அமைப்பை ஏற்படுத்தினார். அதன்படி கான்சல் என்ற பட்டத்துடன் பல அதிகாரங்கள் நெப்போலியன் கைக்கு வந்தன. ஆலோசனை குழுக்களும் சட்டசபையும் அமைக்கப்பட்ட போதிலும் உண்மையான அதிகாரங்கள் நெப்போலியனிடம் மட்டுமே இருந்தது. பிரெஞ்சு புரட்சியினால் மக்கள் மிகவும் சோர்ந்து போயிருந்தனர். அதன் காரணமாக நெப்போலியன் அவர் மூலம் நல்ல ஆட்சி கிடைக்கும் என்று கருதி அவரை ஆதரித்தனர் மக்கள். மக்கள் ஆதரவுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி நான்கில் நெப்போலியன் பிரான்ஸ் நாட்டின் சக்கரவர்த்தியானார். அது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து வரை ஐரோப்பாவின் சரித்திரத்தை நெப்போலியன் தான் எழுதினார் என்று கூறலாம். நிர்வாகத்தில் பல சீர்திருத்தங்களை செய்தார். குழப்பத்தோடு இருந்த சட்டங்களை தெளிவுபடுத்தினார். நெப்போலியனின் நிர்வாக சீர்திருத்தங்களால் பிரான்ஸ் மட்டுமன்றி மற்ற ஐரோப்பிய நாடுகளும் பலனடைந்தன. ஆனால் நெப்போலியன் மேலும் மேலும் தன் ராஜதந்திரத்தை பயன்படுத்தி தன் ராஜ்யத்தை விரிவுபடுத்த விரும்பினார். முக்கியமாக பிரிட்டனை தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர திட்டமிட்டார்.
நெப்போலியனின் போக்கை நன்கு அறிந்த பிரிட்டன், ஆஸ்திரியா, பிரஷ்யா, ரஷ்யா ஆகிய நாடுகளுடைய ஒத்துழைப்புடன் தன்னை பலப்படுத்தி கொண்டது. இதன் தொடரை அடுத்த பதிவில் நான் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.